அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது என்ன சொல்கிறேன்னா, மனித வாழ்க்கையில் ஒரு பாவத்தை இயங்க விடாமல் அதற்கு தடையை கொடுப்பது எது? ஒரு பாவத்தை இயங்க விடாமல் தடையை கொடுப்பது எது அப்படின்னா, இப்போ ஒரு லக்கணம் செயல்படணும்னா அந்த லக்கணத்திற்கு தடையை கொடுப்பது ஆறாம் இடம். ஆறாம் இடம். அந்த ஆறாம் இடம் அப்படிங்கிறத நல்லா சிந்தனை பண்ணி வச்சுக்கிடுங்க. அது 4 விதமாக வரும். ஒன்று நெருப்பாக வரும், ஒன்று வந்து நெருப்பு, அதற்கடுத்து மண், அதற்கடுத்து காற்று, அதுக்கடுத்து ஜலம். அப்போ என்ன சொல்கிறேன்னா ஒரு லக்கண பாவம் என்று சொல்லக்கூடிய ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு நாளில் தன்னுடைய வேலையில் இடர்பாடு இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, உங்களுடைய லக்கண பாவத்திற்கு ஆறாம் பாவம் என்ன பஞ்சபூதமோ அந்த பூதத்திற்குண்டான பொருளை நீங்கள் தானம் பண்ணணும். தானம் பண்ணணும். அப்படி தானம் பண்ணும்போது என்ன நடக்கும்னா, அந்த பாவம் என்ன சொல்கிறேன்னா நமக்கு ஒரு எதிரி அவனுக்கு ஒரு டீ வாங்கி கொடுத்த மாதிரி. அவர் எதிரியாக தான் இருப்பார், ஆனால் மறைமுகமான எதிரியாக இருப்பார். அவருக்கு நம்ம சொன்னோன்னா, நம்ம பார்க்குறோம், நம்ம பார்த்துட்டு முறைச்சிட்டு போகிறோம் அப்படின்னா அது விரோதத்தை அதிகமாகத்தான் உருவாக்கும். விரோதத்தை அதிகமாக தான் உருவாக்கும். அந்த விரோதத்தை அதிகமாக உருவாக்கும் போது என்ன சொன்னோன்னா அவர் பக்கத்தில் நின்றுட்டுருக்காரு, வாங்க இந்தாங்க, நான் டீ சாப்பிட போகிறேன், உங்களுக்கு ஒரு டீ சொல்கிறேன் சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னோம்னா அந்த விரோதத்துடைய தாக்கம் குறையும். இதுதான் பரிகாரம், இதுதான் தானம். தானம் என்பது என்ன, தர்மம் என்பது என்ன, இதுக்கு ரெண்டு வித்தியாசம் தெரியாமல் இருக்கீங்க எல்லாருமே. தானம் என்பது நம்மளுடைய கர்மா, நம்ம பண்ண பாவத்திற்கு பரிகாரம் தான் தானம். நாம் கர்மா, நம்மளுடைய செயல்பாடுகளால் ஏற்படக்கூடிய பாவ புண்ணியங்களை நீக்குவதற்குத்தான் நாம் தானம் பண்ணுகிறோம்.
தர்மம் என்பது என்னென்னா, எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்காமல் ஒரு மனிதன் வந்து என்ன சொல்றான்னா தர்மம் பண்ணுவது தான். எதிர்பார்க்கல, நான் வந்து எனக்கு தர்மம் பண்ணணும்னு தோணுச்சு, நான் பண்ணுறேன். இந்த தர்மம் பண்ணுவதனால் என்னுடைய எனக்கு எதுவும் எதிர்பார்ப்புகள் கிடையாது அப்படின்னு செய்யக்கூடியது தான் தர்மம். இதுதான் தானத்துக்கும் தர்மத்திற்கும் உள்ள வித்தியாசம். இதை எல்லாரும் புரிஞ்சுக்கிடுங்க. எப்போ என்ன சொல்கிறேன்னா, நம்ம ஜாதக ரீதியாக தானம் பண்ணுவது நம்மளுடைய ஜாதகத்தில் இருக்கிற பிரச்சனைகளை வந்து தீர்த்து கொள்வதற்கு தான். அதே சமயத்தில் நாம் தர்மம் என்று ஒன்று பண்ணும்போது அதற்கு ஒரு பிரதிபலன் எதிர்பார்க்காமல் பண்ணுவது அது நம்மளுடைய சந்ததிகளுக்கு வந்து பயங்கரமான எழுச்சியை கொடுத்துரும். தர்மம் பண்ணுவது சந்ததிகளுக்கு எழுச்சி, தானம் பண்ணுவது நம்மளுடைய ஜாதகத்தில் இருக்கிற தோஷத்தை போக்கும். இதுதான் ஜோதிடத்துடைய விதி. தர்மம் வேறு, தர்மத்தின் பலன் வேறு. தர்மத்தின் பலனை சந்ததிகள் அனுபவிக்கும், தானத்தின் பலனை ஜாதகர் அனுபவிப்பார். இதை எல்லாரும் புரிஞ்சுக்கிடணும். இப்போ ஒரு கோவிலுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா கும்பாபிஷேக பணிகள், கோவில் கட்டுமானங்கள் நடந்து கொண்டு இருக்கும்போது அந்த இடத்திற்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எல்லாம் ஒரு எழுக வச்சுருப்பாங்க. ஐயா 50,000 ரூபா எழுதுனேன்னா அதில் கல்லில் பேர் வரும்யா அப்படிம்பாங்க. காரணம் வந்து என்ன சொன்னால், 500 எழுதுனவனுக்கும் பேர் எழுதணும், 200 எழுதுனவனுக்கும் பேர் எழுதணும். அப்படிங்கும்போது வந்து கல் வந்து என்ன சொன்னால் கோயிலை பூரா பதிக்க வேண்டியது வரும். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த கோவிலில் பண்ணக்கூடிய வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அது தானம் அல்ல, அது தர்மம். கோவிலில் வந்து என்ன சொன்னான்னா அந்த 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 கோவிலுக்கு வந்து நாம் வந்து ஒரு தொகை அவர்கள் எல்கை என்று சொல்லி வச்சுருக்காங்களே, 50,000 ரூபா நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கோவில் வந்து கல்வெட்டில் உங்களுடைய பெயர் இருக்கும். அப்போ இருக்கும் என்று சொல்லி வரும்போது என்ன நடக்கும் அங்கே? அது யாருக்கு பேர் வரும்? சந்ததிக்கு இப்போ தான் பேர் வரும். அந்த கோவிலுக்கு நடக்கக்கூடிய அண்ணன் நாடு உள்ளே இருக்கிற விழாக்களுக்கு செய்யக்கூடிய ஒரு இது கொடுக்குறோம், ஒரு வஸ்திரம் எடுத்து கொடுக்குறோம், எல்லாம் வந்து என்ன வாங்கி கொடுக்குறது, வெறும் தானமாக போகும். அது உங்களை வலிமையாக்கும், உங்களுடைய கர்மாவை குறைக்கும். ஆனால் நீங்கள் ஒரு தொகை என்று சொல்லக்கூடிய அந்த கருப்பு கல்வெட்டில் எழுதக்கூடிய அமைப்பை வந்து உங்கள் சந்ததிகளுக்கு வந்து பெரிய வளமையான வாழ்க்கையை கொடுக்கும். அதனால் தானம் என்பது வேறு, தர்மம் என்பது வேறு. தர்மம் என்பது சந்ததிக்கு வளர்ச்சிக்கு நாம் போடக்கூடிய என்ன சொன்னா விதை.
தானம் என்பது நம்மளை நன்றாக ஆக்கி கொடுக்க, வயதான காலத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து காலுகை விழுகாமல் நிம்மதியாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இருப்பதற்கும், நான் இருக்கிற வரைக்கும் நடந்து எல்லாமே வந்து சக்ஸஸ் பண்ணி கொள்வதற்கும் தான் நம்ம தானம் பண்ணணும். தர்மம் வந்து சந்ததிகளுக்கு தான். இதில் உங்களுக்கு எது விருப்பமோ அதை பண்ணிக்கிடுங்க. தானம் பண்ணால் நீங்கள் நல்லா இருப்பீங்க, தர்மம் பண்ணால் என்ன சொல்கிறான்னா வந்து உங்கள் சந்ததி நல்லாயிருக்கும். ரெண்டையும் சேர்த்து பண்ணுங்க, நல்லாயிருக்கும். அப்போ ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடியது ஒரு மனிதனுடைய ஒரு பாவத்திற்கு ஆறாம் இடம். எல்லாத்துக்குமே ஆறாம் பாவம் இருக்குது. நீங்கள் ஒட்டுமொத்தமாக ஒரு ஆறாம் பாவம், உங்களுக்கு ஆறாம் பாவம் ஒன்று இருக்குன்னு மட்டும் தயவு செய்து நினைக்காதீங்க. லக்கணத்திற்கு ஆறாம் பாவம், ஓகேவா? அது லக்கணத்தை மட்டும்தான் பாதிக்கும். அப்போ லக்கணத்திற்கு ஆறாம் பாவம் என்பது வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உடல் சார்ந்த, உங்களுடைய மனம் சார்ந்த அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தடையை கொடுப்பதுன்னா உங்களுடைய லக்கணத்துக்கு ஆறாம் பாவம். அதே சமயத்தில் ரெண்டாம் பாவத்திற்கு ஆறாம் பாவம் யார்? ரெண்டாம் பாவத்திற்கு வந்து ஆறாம் பாவம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுடைய லக்கணத்திற்கு ஏழாம் பாவம். உங்களுடைய ரெண்டாம் பாவத்திற்கு ஆறாம் பாவம் உங்களுடைய லக்கணத்திற்கு ஏழாம் பாவம். நீங்கள் தனிப்பட்ட மனிதில் எந்தவித தடையும் இல்லாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் உங்களுடைய ஆறாம் பாவம் வந்து நெருப்பாக இருந்தால் விளக்கு தானம் பண்ணுங்கள். விளக்கு என்பது 100 ரூபாய்க்குள்ளே இருக்கிற விளக்கு தானம் பண்ணால் பரவாயில்லை. அது ஒரு கோவிலில் கொண்டு போய் வச்சுருங்க, யாராவது தூக்கிட்டு போயிடுவாங்க. கோயிலில் வந்து ஒரு வெண்கல கிண்ணத்தில் வந்து சின்ன கிண்ணங்களில் விளக்கு போட்டுட்டு அந்த விளக்கை அப்படியே வச்சுட்டு வந்துடுங்க. அது யாராவது எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அது உங்களுடைய லக்கணத்திற்கு ஆறாம் பாவம் சார்ந்த விஷயத்தை வந்து தடைகளுக்குண்டானதை வந்து கொடுக்காமல் உங்களுடைய தனிப்பட்ட ஆறாம் பாவம் சார்ந்த பிணி பீடை கஷ்டம் சார்ந்த விஷயத்தை வந்து சக்ஸஸ் பண்ணி விட்டுரும். ரெண்டாம் பாவத்திற்கு வந்து ஆறாம் பாவம் ஏழாம் பாவம் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்கிறான்னா வந்து அது என்ன ஆதிபத்தியம் உடையதோ அது வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மண்ணாக வந்தால், மண் பூதமாக வந்தால், மண் பூதம் எது? ரிஷபம், கன்னி, மகரம் வந்து மண் பூதம். அந்த மண் பூதமாக வந்தால் என்ன செய்யணும்னா பூமியில் விளையக்கூடிய பொருள்களை, பூமியில் என்ன பொருள்கள் விளைகிறது, தானியம், பச்சரிசி, காய்கறி, பூமிக்கு அடியில் விளையக்கூடிய அந்த பொருள்கள், நீங்கள் என்ன செய்யணும்னா வாங்கி தானம் பண்ணிடணும். அந்த வாங்கி தானம் பண்ணுவது எங்கே தானம் பண்ணலாம்? இப்போ வந்து என்ன சொன்னால், பூமியில் விளையக்கூடிய பொருள்கள் என்பதை எங்கே தானம் பண்ணலாம்? கோவில் மடப்பள்ளியில் தானம் பண்ணலாம். கோவில் மடப்பள்ளியில் தானம் பண்ணலாம். கோவிலுடைய மடப்பள்ளியில் வந்து ஒரு முட்டைக்கோஸ் 1 கிலோ இந்தாங்க, இன்றைக்கி வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து இந்த முட்டைக்கோஸ் வந்து சமையலோடு சேர்த்துக்கிடுங்க. இந்தாங்க ஒரு வந்து என்ன சொன்னால் நான் 2 கிலோ வெங்காயம் இருக்குது போட்டுக்கிடுங்க. இந்தாங்க முருங்கைக்காய் ஒரு 10 முருங்கைக்காய் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மடப்பள்ளியின் வந்து என்ன சொன்னான்னா சமையற்காரர் இருப்பார், அவருக்குன்னு ஒரு கம்பீரம் இருக்கும், அவர்கிட்ட நீங்கள் கொடுத்துடணும். இப்படி இது வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எந்த பாவத்திற்கு ஆறாம் பாவமாக மண்பூதமாக வந்தால் பூமியில் விளையக்கூடிய காய்கறிகள் தானியங்களை நீங்கள் கோவில் மடப்பள்ளிக்கு தானம் பண்ணினீர்கள் என்று சொன்னால் அந்த பாவம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு பாதிப்பிலிருந்து விடுபட்டு கஷ்டங்கள் குறையும். அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுடைய எந்த பாவத்திற்கு வேணாலும் எடுத்துக்கிடுங்க, லக்கணத்திற்கு மட்டுமே எடுத்துக்கலாம் வேண்டாம். மூணாம் பாவம் அப்படிங்கிற ஒரு தைரிய வீரிய போகஸ்தானத்தை வந்து கெடுக்கக்கூடியது, பிரச்சனை கொடுக்கும். மூணாம் பாவத்திற்கு ஆறாம் பாவம் என்பது எது என்று சொன்னால் உங்களுடைய லக்கணத்திற்கு வந்து என்ன சொன்னா எட்டாம் பாவம். மூணாம் பாவத்திற்கு உங்களுடைய லக்கணத்திற்கு மூணாம் பாவத்திற்கு ஆறாம் பாவம் என்பது லக்கணத்திற்கு எட்டாம் பாவம். ஓகேவா? அப்போ வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து அது காற்று வீடாக இருந்தால், எந்த லக்கணத்துக்கு வேணாலும் எடுத்துக்கிடுங்க, அது காற்று வீடாக இருந்தால், காற்று வீடாக இருந்தால் நீங்கள் என்ன செய்யணும்னா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து அந்த கோவில்கள், இது கோயில்களுக்கு தான் பண்ணணும். கோவில்களுக்கு என்ன செய்யணும்னா என்ன சொன்னோன்னா, காற்று என்பது சாம்பிராணி, சாம்பிராணி புகை போடுவதற்கு, சாம்பிராணி புகை போடுவதற்கு சாம்பிராணி வாங்கி கொடுங்க. உங்களுடைய லக்கணத்திற்கோ ரெண்டாம் பாவத்திற்கோ எந்த பாவத்திற்கு ஆறாம் பாவம் காற்று வீடாக வந்தால் பத்தி, அது வந்து புகை, காற்று, சாம்பிராணி புகை, இதை நீங்கள் வாங்கி கொடுத்தீர்கள் என்று சொல் உங்களுடைய எந்த பாவத்திற்கு உங்களுக்கு தடையாக காற்று பாவம் வருகிறதோ அந்த காற்று பாவத்திற்கு என்ன செய்யணும்னா, நீங்கள் என்ன செய்யணும், இந்த மாதிரி புகைகின்ற பொருள்களை டைமண்டு சாம்பிராணி, சாதா சாம்பிராணி, பத்தி ஒரு பாக்கெட்டை வாங்கி கொடுத்துட்டு வந்துடுங்க. பொருத்திடுவாங்க. அது நம்ம வாங்கி கொடுத்தது எப்படியுமே அங்கே ஸ்டோர் ஆயிரும். நீங்கள் வாங்கி கொடுத்துட்டு வந்துடுங்க. வாங்கி கொடுத்துட்டு வந்துட்டீங்கன்னா அதை எப்படி இருந்தாலும் யூஸ் பண்ணுவாங்க. யூஸ் பண்ணும்போது நீங்கள் எதற்காக எந்த பாவம் நன்றாக தடையில்லாமல் பிரச்சனை இல்லாமல் ஓட வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அந்த பாவத்திற்குண்டான ஒரு ஆதிபத்தியம் என்ன செய்யும்னா, அது ரொம்ப தடைகள் இல்லாமல் உங்களை சுமுத்துனஸாக கொண்டு வந்து விட்டுரும். இதை செய்யுங்க. அதற்கடுத்து உங்களுடைய பாவத்திற்கு, லக்கண பாவத்திற்கோ தொழில் பாவத்திற்கோ 6ஆம் இடம் என்பது, இப்போ 10ஆம் இடத்திற்கு வந்து ஒரு மனிதனுக்கு வந்து என்ன சொன்னான்னா, 10ஆம் பாவத்திற்கு 6ஆம் பாவம்னு ஒரு தடை கொடுக்கக்கூடியது ஒன்று இருக்கும். அது ஜலபாவமாக இருந்தால், இப்போ ஒருத்தன் துலா லக்கணம் 10 கூடையவர் வந்து கடகம், கடகத்திற்கு 6ஆம் பாவம் யார்? அப்போ அந்த கடகத்திற்கு வந்து என்ன சொன்னாங்க, இல்லை சாரி, அது கடகத்திற்கு அப்படிங்கிறத விட என்ன சொன்னான்னா, ஒரு 10ஆம் பாவத்திற்கு 6ஆம் பாவமாக ஜலபாவம் வந்துவிட்டால், ஜலம் வந்துவிட்டால் நீங்கள் என்ன செய்யணும்? கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு அந்த பாவம் வந்து ஏதாவது ஒரு இரிட்டேஷனை கண்டிப்பாக கொடுத்துருக்கும். இந்த ஜலம் என்பது கடன் என்ன அர்த்தம்? ஜலம் என்பது கடன், பொருளாதார நெருக்கடி, பிரச்சனை அப்படிங்கிறத கொடுக்கும். அப்போ நம்முடைய தொழில் ஸ்தானத்திற்கு இப்போ ஒரு மிதுனம் வந்து 10 கூடையவராக வந்து விட்டார். இந்த மிதுனத்திற்கு 6ஆம் பாவம் யார்? மிதுனத்திலேருந்து 6ஆம் பாவத்தை எடுங்க. அந்த மிதுனத்திலிருந்து 6ஆம் பாவம் என்ன சொல்கிறான்னா வந்து விருச்சிகமாக வரும். அந்த விருச்சிகம் ஜலராசி. அந்த ஜலராசியை வந்து சமாதானப்படுத்தி அதிலிருந்து அந்த ஜலராசியில் இருக்கிற அந்த என்ன சொன்னான்னா நம்மளுடைய எந்த என்ன சொல்கிறான்னா வந்து தொழில் ஸ்தானாதிபதி காற்றாக வந்து அந்த காற்றுக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து தண்ணீர் ஜலபூதம் வந்து ஆறுக்குடையவனாக வந்தால் ஏதாவது ஒரு கோவிலுக்கு அந்த தெய்வங்களுக்கு அபிஷேகத்திற்குண்டான இளநீர், தண்ணீர், தேன் அபிஷேகத்திற்கு வந்து சும்மா ஒரு கேஷுவலாக வாங்கி கொடுத்துட்டு வாங்க. நீங்கள் வாங்கி கொடுக்குற நோக்கம் உங்களுக்கு தெரியும். அவங்க பூசாரிகிட்ட போயிருந்தாங்க ஒரு தேன் பாட்டில் அம்மனுக்கோ சாமிக்கோ நீங்கள் வந்து அபிஷேகம் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டிங்கன்னா அவன் அபிஷேகம் பண்ணாலும் சரி, அவன் வீட்டில் போய் எடுத்து வந்து வாய்க்குள்ளே தேனை ஊற்றினாலும் சரி, நமக்கு கிடையாது. அவன் வயிற்றுக்குள்ளே அபிஷேகம் ஆயிடுதுல்ல, தேன் வந்து அவன் வயிற்றுக்குள்ளே அபிஷேகம் ஆயிடுது. வயிற்றுக்குள்ளே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அது அபிஷேகம் ஆயிரும், அவனுக்கு ஒரு திருப்தி கிடைக்கும், உங்களுக்கு அங்கே தடைகள் விலகிடும். அப்போ என்ன சொல்கிறான்னா வந்து ஒவ்வொரு பாவத்திற்கும் ஆறாம் பாவம் ஒன்று உண்டு. ஒவ்வொரு பாவத்துக்குமே ஆறாம் பாவம் உண்டு. லக்கணத்திற்கு ஆறாம் பாவம், ரெண்டாம் இடத்திற்கு அது ஏழாம் பாவம், மூணாம் இடத்திற்கு வந்து அது எட்டாம் பாவம், மூணாம் இடத்திற்கு வந்து என்ன சொன்னால் எட்டாம் இடம், நாலாம் இடத்திற்கு வந்து என்ன சொன்னால் ஒன்பதாம் இடம், அதற்கடுத்து என்ன சொன்னால் அஞ்சாம் இடத்திற்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அது வந்து என்ன சொன்னான்னா 10ஆம் இடம். அஞ்சாம் இடத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா ஆறாம் இடம் என்பது நம்மளுடைய 10ஆம் இடமாக வந்துடும். நம்மளுடைய ஆறாம் இடத்திற்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஆறுக்குடையவன் யார்? ஆறாம் இடத்திற்கு ஆறுக்குடையவன் என்று சொல்லக்கூடியது என்ன சொன்னால் நம்முடைய லக்னத்திற்கு வந்து என்ன சொன்னால் 11ஆம் பாவமாக வரும். நம்மளுடைய ஏழாம் பாவத்திற்கு வந்து ஆறாம் பாவமாக யார் வருவார்கள் என்று சொன்னால் நம்முடைய லக்னத்துக்கு 12ஆம் இடம் வந்துடும். நம்முடைய லக்னத்துக்கு 12ஆம், நம்மளுடைய ஏழாம் இடத்திற்கு ஆறாம் இடம், நம்மளுடைய லக்னத்துக்கு 12ஆம் இடமும் வந்துடும். நம்மளுடைய எட்டாம் இடத்திற்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நம்மளுடைய எட்டாம் இடத்திற்கு வந்து ஆறாம் இடம் யார் தெரியுமா? நம்ம தான். நம்மளுடைய எட்டாம் இடத்திற்கு வந்து யார் ஆறாம் இடமாக வருவா? நம்ம தான் வருவோம். வேறு யார் வேணும் லக்கணம் வந்துடும். இப்படி ஒவ்வொரு பாவத்திற்கும் அந்த பாவத்திலேருந்து 1 2 3 எடுங்க. அதில் எது தடையாக இருக்கிறதோ அதுக்குண்டானது நெருப்புக்கு விளக்கு, மண்ணுக்கு பூமியில் விளைகின்ற பொருள், காற்றுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து புகையக்கூடிய சாமிக்கு போடக்கூடிய சாம்பிராணி பத்தி, இதை தானமாக கொடுக்கணும். ஜலம் ஆறுக்குடையவனாக வந்துவிட்டால் என்ன சொல்கிறான்னா அபிஷேக பொருள்களை தானமாக கொடுங்கள். கண்டிப்பாக இதெல்லாம் சிம்பிள் சிம்பிள். இந்த சிம்பிள் சிம்பிளை நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு AthiiRagavanJaiBallajie. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.